Hi friends, welcome to Ramnad Koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப டேஸ்டியான ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். 5 நிமிஷத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக செய்யக்கூடிய கார சட்னி எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். இந்த கார சட்னி நல்ல சூடான இட்லி, தோசை, பணியாரம், ஊத்தாப்பத்துக்கெல்லாம் சூப்பரான ஒரு காம்பினேஷனுங்க. ஒரு அடுப்பில் நம்ம இட்லி ஊற்றி வச்சுட்டோன்னா இட்லி வெந்து எடுக்கிற நேரத்தில் ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாங்க இந்த கார சட்னி. ஒரு அடுப்பில் நம்ம இட்லி ஊற்றி வச்சுட்டோன்னா இட்லி வெந்து எடுக்கிற நேரத்தில் ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாங்க இந்த கார சட்னி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கார சட்னி செய்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம் பருப்பு நல்லா வந்து கலர் மாறிடணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உளுந்து நமக்கு கலர் கொஞ்சம் மாறிடணுங்க, இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுறணும். இதில் நம்ம 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. ஒன்றா ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ண வேண்டாம், ஏன்னா நம்ம சட்னி வந்து வதக்கி அரைக்க தான் போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயத்தோட கலர் வந்து கொஞ்சம் மாறிடணுங்க. வெங்காயத்தோட கலர் வந்து கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கியாச்சுங்க. இதில் நம்ம இஞ்சி சேர்த்துக்கலாங்க. அரை துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கிறேங்க. இஞ்சி அதிகமாக சேர்த்துற வேணாங்க, ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கிட்டா போதும். காரத்துக்கு 3 வரமிளகா சேர்த்துக்கிறேங்க. கலருக்காக 2 காஷ்மீரி மிளகா சேர்த்துக்கிறேன். இந்த வரமிளகா வந்து காரம் அதிகமாக இருக்குங்க, அதனால நான் 3 சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கம்மியாக அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வரமிளகாலாம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நல்லா பழமான தக்காளியாக மீடியம் சைஸ் தக்காளி 3 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. தக்காளி நமக்கு நல்லா மசிஞ்சிடணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேங்க. புளி அதிகமாக சேர்த்துற வேணாம், கொஞ்சமாக சேர்த்துனீங்கன்னா போதும். தக்காளி மசியறதுக்கு கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நமக்கு நல்லா சாஃப்டாக வெந்துடணுங்க. நம்ம மூடி போட்டு வேக வச்சுட்டோன்னா தக்காளி வந்து குயிக்காக நமக்கு வெந்துருங்க. அதனால் ஒரு 3-4 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தக்காளி நமக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த கார சட்னிக்கு டேஸ்ட்டு தரக்கூடிய ரொம்ப சூப்பரான ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்ம சேர்க்க போகிறோங்க. ஆமாங்க, அந்த டேஸ்டியான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பொட்டுக்கடலைங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே வந்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டிங்கன்னா போதும். பொட்டுக்கடலை அதிகமாக சேர்த்துற வேணாங்க, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதுங்க. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. வெங்காயம், தக்காளி, பொட்டுக்கடலை, வரமிளகாய் எல்லாமே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்ததுக்கப்புறம் சட்னிக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க.
நம்ம சட்னி வதக்கும் போது தக்காளிக்கு உப்பு சேர்த்துருந்தோங்க. அதனால உப்பு பார்த்து இப்போ அளவாக சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் அதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ சட்னியை வந்து நல்லா இந்த அளவுக்கு மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இனி இந்த சட்னிக்கு வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துர்லாங்க. இந்த சட்னியை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். கார சட்னி வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காதுங்க, கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் தண்ணியோட அளவை உங்களுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. தாளிப்பு பேன் வந்து அடுப்பில் வச்சுருக்கேங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேங்க. கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு சட்னியில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான கார சட்னி 5 நிமிஷத்தில் ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா சாஃப்டான இட்லி கூட இந்த கார சட்னி வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே அளவுகளோடு இந்த சட்னி ரெசிப்பியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Keep supporting me. Thanks for வாட்சிங்.